நமச்சிவாய், ஜெய்வர. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதாரவிந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு ஏழு மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுடுவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November இந்த ஆறு மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவப்பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா?
அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் சிம்மம், கன்னி, அதே போல் தனுசு, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட எட்டு ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் மூணு பேர் தான் பேலன்ஸ். ஒம்பது பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் ஆறு மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். இப்போது இந்த ரிஷப ராசிக்கு எல்லாருமே கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வேணால் எந்த ஜோதிடரை வேண்டுமானாலும் கேளுங்க, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். ரிஷப ராசிக்கு உண்மையிலே கஷ்டத்திற்கான காரணம் என்ன நான் சொல்லுவேன். இப்போ காரணம் என்னால் சொல்ல முடியும். ஏதாவது ஒரு ஜோதிடரை ரிஷபராசிக்கு கஷ்டம் இருக்குப்பா, இதுதான்ப்பா காரணம் அப்படின்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? காரணம் என்ன? சனியுடைய பார்வை. அப்போ இந்த ஆறு மாசமாக சனியுடைய வக்ரம் ரொம்ப பாடாப்படுத்தி எடுத்துடுச்சு. எனக்கு தெரிஞ்ச ரிஷபராசி என்பர்கள்லாம் ஆஸ்பத்திரியும் கையுமா இருந்தாங்க. தினந்தோறும் நாலாயிரரூபா அஞ்சாயிரரூபா டெய்லி ஆஸ்பத்திரிக்கு போகும். நானே பிடிச்சி திட்டுவேன், என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, என்ன சாமி பண்ண சொல்கிறீங்க இப்படி டெய்லி அம்மா இன்றைக்கி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கி பசங்க பையனுக்கு உடம்பு சரியில்லை, நாளைக்கு பேரனுக்கு உடம்பு சரியில்லை, டெய்லி ஹாஸ்பிட்டல். காரணம் கண்டுபிடிக்க முடியல. அவங்க எங்கெங்கேயோ பெரிய பெரிய ஜோசியர்லாம் பார்க்குறாங்க, காரணம் கண்டுபிடிக்க முடியல. அடித்து சொன்னேன், சார் அப்புறம் நவம்பருக்கு அப்புறம் சரியாகும் சார், அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, ஏதாவது முடிஞ்சால் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் எங்கேயா வெளியூர் போய் தங்கிட்டு வாங்க அப்படின்னு ஒரு அட்வை. இதுதான் பரிகாரமே அவங்களுக்கு, தாந்திரீக பரிகாரம் இதுதான். வீட்டை விட்டு வெளியில் போய் பத்து நாள் தங்கியிருக்கணும், அப்போ சனி பகவான் கம்முன்னு இருப்பார். இது தாந்திரீக பரிகாரம். அப்போ ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் பிரச்சனைக்கு காரணம் ஏழரை சனி இல்லைனாலும் சனி பகவான் தான் உங்கள் பிரச்சனைக்கு காரணம். எனக்கு ஏழரை சனி இல்லையே, ஆனால் அந்த சனி பகவான் மூணாவது பார்வையாக ரிஷபராசியை பார்க்கிறார்.
ஆமாம், மூணாவது பார்வைய பார்வையாக சனி பகவான் ரிஷபத்தை பார்க்கிறார். சார், நம்ம இடத்துல முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், ஏன்னா இவங்க எல்லாருமே ரொம்ப டேலண்டடாக நம்மள மாதிரி ஒரு பத்து ஜோதிடரை பார்த்து வரக்கூடியவங்க. நம்மளை விட அவங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க, நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க. அப்போ இவங்க எல்லாம் ஊர் உலகத்தெல்லாம் சுற்றிட்டு கடைசியாக தான் நம்ம பதிவை பார்த்துட்டு நீங்கள் தான் சாமி கரெக்டாக சொன்னீங்க, நெத்தியில் அடித்த மாதிரி சொன்னீங்க சாமி, இவ்வளோ போல்டாக பேசி நான் பார்த்ததே கிடையாது, என்னடா சாமி அவர் நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறேன், நானே அசந்து போயிட்டேன் சாமின்னு எத்தனையோ சபை பெரியோர்கள். நான் அவர்கிட்ட பார்த்தேன் சாமி, ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் சாமி. அவர் கூட நீங்கள் பார்க்காமலே சொல்லிட்டீங்க, நீங்கள் பார்க்காமலே சொல்லிட்டீங்க சாமி. ஏன்னா அவர் பார்த்து கூட அவரால் சொல்ல முடியல. ஆனால் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபா. அப்போது ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய பிரச்சனைக்கு காரணத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பாபத்துவம் அறிந்தால், நோய் அறிந்தால் மருந்து சா கண்டுபிடிக்கிறது ஈஸி, மருந்து கண்டுபிடிக்கிறது ஈஸி. ஆனால் நோயை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா அது உண்மையான நோயாக கண்டுபிடிக்கணும், இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லக்கூடாது. அப்போ ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டத்திற்கு காரணம் சனியுடைய பார்வை. அப்போ கடந்த ஆறு மாதங்களாக நிறைய இடமாற்றங்கள் நிகழ்ந்திருக்கலாம், பிரிவுகள் ஏற்பட்டிருக்கலாம், நோய் நொடிகள் வந்திருக்கலாம். உங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் முக்கியம். அப்போ தான் இந்த கஷ்டம், இந்த துன்பம், இந்த மாற்றம் ஏன் வந்தது, இந்த பிரிவு ஏன் வந்தது, இதுக்கு என்ன முடிவுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ ரிஷப ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரகதியின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. நவம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து நார்மலான பார்வை, அதோட கூட எடுத்த காரியங்களெல்லாம் தடை, வேலை நிமித்தமாக, ஜாப் ரிலேட்டடாக நிறைய வம்பு வழக்குகள், வாக்குறுதிகளை கொடுத்து சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறது, இது எல்லாமே எப்போ ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரிஷபராசிக்கு தொடர்ந்து இருந்து வருகிறது. பல சிக்கல்கள், சட்ட சிக்கல்களாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அல்லது இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், மெயினாக இடதோஷங்கள். அது நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ரொட்டேஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது வரவு செலவு பிரச்சனைகள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பணம், அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொடக்ஷன்ஸில், ரிஜெக்ஷன்ஸில், அப்போ தொழில் அமைப்புகளில் தொடர்ந்து சரிவுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகரிப்பது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அதற்கும் அந்த சனி பகவான் தான் காரணம். அப்போ எல்லாமே இவர் தான் காரணம்னு சொல்கிறீங்க சாமி, அப்போ நான் என்னுடைய கஷ்டம் இது, நான் எப்படி இதை சரி பண்ணிக்கிறதுனா, அப்போ நீங்கள் யார், உங்களுடைய கர்மா என்னங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தலையெழுத்து தான் சொல்லும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் உங்கள் வீட்டில் பிரச்சனையா, இல்லை இடத்துல பிரச்சனையா, கம்பெனியில் ப்ராப்ளமா, அல்லது உங்கள் ஜாதகம் தான் கால நேரம் தான் எதிரியாக இருக்கா, இல்லை சொல்கிற மாதிரி இந்த சனி பகவானும் ராகு கேதுவும் மையப்புள்ளியாக இருக்கிறதால பிரச்சனையா, இப்போ இதில் எது உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் எத்தனை நாள் இது நடக்கும் என்பதை ஆராய்ந்து சொல்ல முடியும். ஆகவே வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், தலைகுனிவாக இருக்கலாம், சிறை தண்டனைகளாக இருக்கலாம், ஜாமீன் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், ஆரோக்கிய குறைவுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், மனக்கசப்புகள், மனப்பிரிவு. ஒரு அஞ்சு வருஷமாக நான் தான் சாமியை பார்த்துட்டு இருந்தேன், ஒரு பத்து வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன் சாமி அந்த குடும்பத்தை. திடீர்னு இன்னைக்கு திமிரா பேசுகிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் என் குடும்பத்தை அப்படின்னு திமிரா பேசுகிறாங்க சாமி. பிரிவு ஏற்படுது. அது தனியாக போய் என்ன சாமி பண்ணும், குழந்தை மாதிரி பேசுது. எத்தனையோ குடும்ப பிரச்சனைகள். அதே போல் இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் நடந்து பிரிவு, ரெண்டாவது திருமணத்துலையாவது பொம்பளை பசங்க சொல்கிற பேச்சு கேட்குமான்னு பார்த்தா பேரண்ட்ஸ் விட மாட்டேங்கிறாங்க. இரண்டாவது திருமணம் இரு இரண்டாவது திருமணம் அதில் வரக்கூடிய சிக்கல்கள். நாற்பது வயசு முப்பது வயசில் இன்னும் பொம்பளை பசங்க கல்யாணம் ஆகாமல் உட்காந்துட்டுருக்கு. அப்போ உங்களுடைய பிரச்சனைகள், உடல்நிலை, ஆரோக்கியம், எதிரிகள் தொந்தரவு, அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களே, மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் அமைப்புகள் வர நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து படிப்படியாக படிப்படியாக ரிஷபராசிக்கு நல்லது நடக்க போகுது, நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது.
வரவு செலவுகள் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், ப்ராஃபிட் கிடைக்கும், கடன் சுமைகள் குறையும், திருமண யோகங்கள் கிடைக்கும், குழந்தை பாக்கியங்கள் அமையும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், மெயினாக ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ட்ரபிள்ஸ் குறையும். சுய தொழில் செய்யக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சிறு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கடை நடத்தக்கூடியவங்க, அல்லது பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு வரக்கூடிய ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகுது. அப்போ ரிஷபராசி நேர்களே, நல்ல நேரம் பிறந்திருக்கிறது. அது அந்த நல்ல நேரம் பிறந்த கூட உங்கள் கஷ்டம் தீரலை அப்படின்னா அப்போ பிரச்சனை உங்கள் ஜாதகத்திலோ உங்கள் இடத்திலோ தான் உள்ளது. அதற்கான பரிகாரங்களை கண்டறிந்து செய்வீர்களேயானால் நீங்களும் நிம்மதியாக வாழலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டி யாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து பத்து ரூபா செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். அப்படியெல்லாம் கைராசியான முறைகள் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலிருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.